எவ்வளவு எங்க உயிர் என்பது விலை மதிக்க முடியாததுங்க. எவ்வளவு கொடுத்தாலும் தாழும். 1 கோடி கொடுக்க சொல்லுவோமா? சொல்லுங்க, உங்க சார்பா நான் கோரிக்கை வைக்கிறேன். பத்திரிகை நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க சொல்லுங்க எவ்வளவு கொடுக்கலாம். நீங்க நான் உங்க சார்பா என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, அது நியாயமானது. காங்கிரஸ் பேரியக்கம் அந்த கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சருக்கு அந்த கோரிக்கை வைக்கிறேன்னு சொல்லலாம். நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. இப்பொழுது முதற்கட்டமாக 5 பேர் இந்த மரணம் அடைந்தவர்களுக்கு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக 1 லட்சம் 1 லட்சம் ரூபாய் இன்றே நான் அறிவிக்கிறேன். பத்திரிகை என்ன செய்ய முடியுமோ நாங்கள் செய்யறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு 1 லட்சம் 1 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும். அவருடைய பிள்ளைகளின் கல்வி செலவை எங்களுடைய அறக்கட்டளை ஏற்கும்.
இன்னொன்னு கேட்கணும் சார், காவல்துறை எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஒரு 50 பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய போராட்டத்துக்கு 300 போலீஸ் நிற்கிறாங்க. காணும் பொங்கலுக்கு வந்து 1 லட்சம் பேர் கூடுவாங்க. நாங்க 1 லட்சம் போலீஸ் பாதுகாப்பு போடுவோம்னு சொல்லி போலீஸ் அறிவிக்கிறாங்க. நேற்று 15 லட்சம் பேர் கூடின கூட்டத்துக்கு 7500 போலீஸ் போட்டிருக்கோம்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லுது. 7500 போலீஸால மெயின்டைன் பண்ண முடியுமா? 11 மணிக்குள்ள, ஒரு நிமிஷம், 11 மணிக்குள்ள 8 லட்சம் பேர் கூடியிருக்காங்கன்னு போலீஸ் தான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இதை மெயின்டைன் பண்றதுக்கு, இதை கையாளுறதுக்கு கூடுதல் போலீஸை உடனடியாக வரவழைக்கலாம், ஏன் நடவடிக்கை எடுக்கல?
நீங்க ஆரம்பத்துல இருந்து எதிராக பேசுங்க பேசுங்க. நான் கேட்கிறேன், காவல்துறையுடைய செக்யூரிட்டி ஃபெயிலியர், இங்க பிட்பாக்கெட் நடந்துருச்சு, இங்க கலவரம் ஏற்பட்டு போச்சு, இங்க ஒருத்தர் ஒருத்தரை பிடிச்சி தள்ளி இறந்து போயிட்டாங்க, எல்லாரும் மிதிப்பட்டுட்டாங்க அப்படின்னா காவல்துறை மேல பிளேம் பண்ணலாம். காவல்துறை தன்னுடைய பணியை சரியா செஞ்சிருக்கு, நெரிச்சல் கிடையாது, இடிபட்டு சாகல, மிதிப்பட்டு சாகல. இந்த இறப்பு என்பது வேற. 5 பேரை இறந்து போயிது டிஹைட்ரேட் ஆகி தண்ணி இல்லாமையோ இல்ல வெப்பமோ இதுல இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. திருப்பி திருப்பி நீங்க காவல்துறையை இழுக்கிறீங்களே, இது எல்லா துறைக்கும் பொறுப்பு. அதுக்கு தான் விசாரணை கமிஷன் வச்சு வெளியில கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வந்து காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தினா நானும் மனித உரிமை ஆர்வலர் தான், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறோம். ஒன்னையும் கண்டுக்கவே மாட்டாங்க. ரவுடிக்கெல்லாம் வந்து பயமே இல்லைங்க அப்படின்னு சொல்றது நம்ம பத்திரிகை தான். சுட்டா மனித உரிமை மீறல்ன்றோம். காவல்துறை என்னதான் செய்யும்? நீங்களும் ஒரு சஜஷன் சொல்லுங்களேன் பாப்போம். இன்னைக்கு இருங்க, இன்னைக்கு ரெபைரோ, பிரான்சிஸ் ரெபைரோன்னு ஒருத்தர் இருந்தார். மகாராஷ்டிரால எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. அவர் துப்பாக்கி தூக்குனார். என்ன சொன்னாரு? ஒரு புத்தகமே எழுதினார், புல்லட் வித் புல்லட்னார், புல்லட் ஃபார் புல்லட்னு ஒரு புத்தகம் எழுதினார். இந்த தேசமே பாராட்டுச்சு ரெபைரோவை.
மகாராஷ்டிரால மும்பையில ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிந்தா ரவுடிகளே இல்ல, சமூக விரோதிகளே இல்ல, எல்லா குண்டாசையும் அடக்கிட்டாருனாங்க. அதுவும் நம்ம மக்கள் சமூக ஆர்வலர் தான் பேசினாங்க. அவருக்கு உரிய என்னென்ன விருது கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்க. நீ 95 வயசு அவர் ரெபைரோக்கு. இப்ப தமிழ்நாட்டில் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போது நாம தான் பேசுறோம். அப்ப சட்டம் ஒழுங்கு கெட்டு போது காவல்துறையை தாக்குறான், காவல்துறை தற்காப்புக்காக சொல்றாங்க அப்படின்னா இதையும் நாம தான் கேள்வி கேட்கிறோம். நீங்களே பத்திரிகையாளராக சேர்ந்து ஒரு சஜஷன் சொல்லுங்க கவர்மெண்ட்டுக்கு, காவல்துறை எப்படி நடந்துக்கணும், எப்படி வந்து சமூக விரோதிகள் அடக்கணும், கத்தியை தூக்குறான், துப்பாக்கியை தூக்குறான். இன்னும் பத்திரிகையாளர் சொல்ற சில சம்பவங்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. இந்த சமூக விரோதிகள் கத்தியும் துப்பாக்கியும் மட்டும் தூக்குறது இல்ல, யார் வீட்டுல வலிமை இல்லாம இருக்கிறார்களோ தன்னுடைய ஆண்களை, குடும்ப தலைவர்களை கட்டி போட்டு வைத்து பெண்களை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ண முடியும்? எந்த தந்தையோ எந்த கணவனோ என் குடும்பத்தில் அப்படி நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா? நீதிமன்றத்தில் ஏறி அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? நடந்திருக்கா இல்லையா நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில், சென்னையில? ஆகையால நீங்க பத்திரிகையாளர், உங்களுக்கு எல்லா பொறுப்பும் இருக்கு, கடமையும் இருக்கு. நீங்க தான் 4வது தூண். நீங்க அறிவுரை சொல்லுங்க, ஆலோசனை சொல்லுங்க, நம்ம எடுத்துக்க சொல்லலாம்.
இல்ல காவல்துறை பிளேம் பண்ணல சார்.
இப்ப இன்னைக்கு நடந்த சம்பவத்தை மட்டும் பார்ப்போம்.
அது யார் பொறுப்புன்ற கேள்வி வருது, அதை விடுங்க சார். நான் என்ன சொல்றேன், இந்த இழப்பீடு சம்பந்தமா நீங்க சொல்றது கோரிக்கை எவ்வளவு கொடுக்கணும்னு நீங்க சொல்லுங்க சார்.
எதுங்க எவ்வளவு?
இழப்பீடு
எங்க உயிர் என்பது விலை மதிக்க முடியாததுங்க. எவ்வளவு கொடுத்தாலும் தாழும். 1 கோடி கொடுக்க சொல்லுவோமா? சொல்லுங்க, உங்க சார்பா நான் கோரிக்கை வைக்கிறேன்.
இல்ல இல்ல சார், கள்ளச்சாராயம் நடந்து 10 லட்சம் கொடுத்தாங்க.
பத்திரிகை நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க.
இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு மேல ஒரு விமர்சனம் வந்திருக்கு. இந்த காங்கிரஸ் கட்சி சார்பில் உங்களுடைய இது நம்ம
விமர்சனம் வருதுன்றதுக்காக அதிகமா கொடுக்க முடியுமா?
இல்ல சார் சொல்றாங்க,
நான் விமர்சனம் தப்பிச்சுக்கிறேன் அப்படின்னு அதிகமா கொடுக்க முடியுமா?
இது வரைக்கும் அறிவிக்கல.
நீங்க சொல்லுங்க எவ்வளவு கொடுக்கலாம். நீங்க நான் உங்க சார்பா என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, அது நியாயமானது. காங்கிரஸ் பேரியக்கம் அந்த கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சருக்கு அந்த கோரிக்கை வைக்கணும்னு சொல்லலாம். நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க நம்ம ஒன்னும் வெளியே வேற ஆள் இல்ல. உங்களுடைய ஆலோசனையை கேட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாண்பு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கும். சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல் சொல்லுங்க, எவ்வளவு வைக்கலாம்? காங்கிரஸ் தரப்புல இருந்து கண்டிப்பா நான் எங்களுடைய மூத்த தலைவர்களும் ஆலோசனை பண்ணி நாங்களும் எங்க ட்ரஸ்ட்ல இருந்து செய்வோம். இப்பொழுது முதற்கட்டமாக 5 பேர் இந்த மரணம் அடைந்தவர்களுக்கு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக 1 லட்சம் 1 லட்சம் ரூபாய் இன்றே நான் அறிவிக்கிறேன். பத்திரிகையாளருடைய ஆலோசனை ஏற்று இன்னும் எங்க தலைவருடன் பேசி இன்னும் அதிகமா என்ன செய்ய முடியுமோ நாங்க செய்யறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு 1 லட்சம் 1 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும். அவருடைய பிள்ளைகளின் கல்வி செலவை எங்களுடைய அறக்கட்டளை ஏற்கும். வேற என்னங்க உங்களுடைய ஆலோசனையை சொல்லியாச்சு. நீங்க இப்ப சொல்லுங்க, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு கோரிக்கை வைக்கலாம்?
இது இங்க பாருங்க, திருப்பதி விலை மதிக்க முடியாத உயிர்கள் 5 உயிர்கள் போயிருக்கு. மாண்பு முதலமைச்சர் தாயுள்ளம் கொண்டவர், கருணையோடு அவர் எவ்வளவு வேண்டுமானாலும் அறிவிக்கட்டும். குறைந்தபட்சம் ஒரு 25 லட்சம் ரூபாய் அறிவிக்கட்டும். நன்றி. Okay, thank you.